அப்படி தரையிலிருந்து ஒரு புடி மண் எடுத்து ஔவையார் கையில கொடுத்து, எவ்வளவோ புலமையிலே நீ என்ன பண்ற, பயங்கரமா இருக்கல்ல, எங்க இதை வச்சு ஒரு பாட்டு பாடு பார்ப்போம். தமிழிலே பாடல் பாட சொல்லும் பொழுது அது மண்ணாக இருந்தால் என்ன, பொன்னாக இருந்தால் என்ன? கலைக்கும் ஞானத்திற்கும் அறிவுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியே இன்றளவும் ஓதிக்கொண்டிருக்கிறாள், படித்துக் கொண்டிருக்கிறாள் என்றால், அதான் தமிழ் திடீர்னு மொத்தமா பேசிட்டா யாருக்கும் ஒன்றும் புரியாது. நமக்கெல்லாம் புரியணும்னு தான் எளிய நடையில எழுதியிருக்காளே. யாரு மலைமகள் பார்த்து விட்டோம், அலைமகள் பார்த்து விட்டோம். இப்ப மிக முக்கியமாக இன்றைய தினம் இல்லையா, கலைமகளுக்கு உண்டானதை பார்க்க வேண்டாமா நம்ம? அதுவும் யாரு பாருங்கோ, இந்த இந்த இது ரொம்ப மிக மிக சுவாரஸ்யமானது. உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல தெரிஞ்சுங்கோ. ஔவையார் தெரியல நம்ம எல்லாருக்கும். ஔவையார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஔவையார் தெரியும் இல்லையா நமக்கு நன்னா? ஔவையார் வந்து விடா கொண்டி, பயங்கரமான ஆள். அவள் என்ன பண்ணுவா, அவள் நாவிலே யார் இருக்கிறாள்? சரஸ்வதி தேவியே இருக்கிறாள். ஐயோ, நிறைய நம்ம ஔவையார் பார்த்துருக்கோம். எல்லா ஔவையார்லையும் யார் இருக்கா? சரஸ்வதி இல்லாம இல்லைன்னா நமக்கு இவ்வளோ அழகான இத்தனை செய்யுள்களும் இத்தனை கவிதைகளும் நமக்கு கிடைச்சிருக்குமா? ஔவையாரை பார்த்தாலே எல்லாருக்கும் பயமா இருக்குமா. ஒரு சமயம் என்னாச்சு, ஒரு புலமைக்காக ஒரு இடத்துல அரசாங்கத்துக்கிட்ட போயிருக்கா. அரசவையில் போயிட்டு பாட்டு பாடுவா பயங்கரமாக. என்ன பெண் இல்லையா, ரொம்ப காலத்துக்கு நடக்கிறது இல்லையா, கொஞ்சம் என்ன பண்ணுவா, ஒரு பெண் வந்தாக்க கொஞ்சம் சமயத்திலே கர்வம் அதிகமாக இருக்கும் பொழுது பெண் அப்படின்னு தப்பா பார்க்க தோணும். எப்பொழுது கர்வம்லாம் இல்லாம நியாயமாக இருக்கும் பொழுது ஆண் பெண் என்ற பேதம்லாம் இருக்காது. அறிவுலாம் வேலை செய்யுமே இல்லையா? அறிவு இல்லாத பொழுதுதான் பெண் ஆண் அப்படிங்கிற வித்தியாசம்லாம் ஏற்படும் இல்லையா? அப்போ சில கவிஞர்களுக்கு அந்த இடத்துல என்ன இருந்தது, இந்த அம்மா வந்திருக்கே இப்படி, இது பயங்கரமாக பாட்டு பாடி என்ன பண்ணிடுறது, பணத்தை நிறையா நிறையா அப்படி பொன்முடியாக வாங்கிட்டு போயிடுறது, கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ண உடனே அந்த அம்மா உள்ளே வரா, பாடுறதுக்கு வரா. ஒரு கவிஞர் எழுந்து போறார். இதுக்கும் சரஸ்வதி சேவைக்கு என்ன சுவாமி சம்பந்தம், இந்த வரப்போறேன் போறார். நம்ம ஒரு பழைய படத்தில் கூட இந்த விட்டு வந்தது பாருங்க, எங்கேருந்து எடுக்கிறா பாருங்க, விட்டெல்லாம் சொந்தமாக எழுதல, எங்கேருந்து வந்திருக்கு, ஔவையார் எழுதிய தனிப்பாடல்லேருந்து வந்திருக்கு இந்த விட்டு. விஜயகாந்த் படத்தில் வரும். என்னன்னா உடனே அந்த புலவர் எழுந்து போறார். எழுந்து போய் அப்படி தரையிலிருந்து ஒரு புடி மண் எடுத்து ஔவையார் கையில கொடுத்து, எவ்வளவோ புலமையிலே நீ என்ன பண்ற, பயங்கரமா இருக்கல்ல, எங்க இதை வச்சு ஒரு பாட்டு பாடு பார்ப்போம். பாருங்க எப்படி எப்படி கைப்புடி மண்ணை கொடுத்து ஔவையாரை பார்த்து பாடுங்கிற. ஔவையாருக்கு என்ன கரும்பு தின்ன கூலிய? தமிழிலே பாடல் பாட சொல்லும் பொழுது அது மண்ணாக இருந்தால் என்ன, பொன்னாக இருந்தால் என்ன இல்லையா? அப்போ என்ன பாடுறா, நமக்கு இந்த நன்னா தெரியும். இதை நம்ம பல முறை இந்த முதல் வசனத்தை நாம் நம்ம இயல்பாக சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர், எறும்பும் தன் கையால் என் சாண் அப்படிங்கிறா. அதான் தமிழ் திடீர்னு மொத்தமாக பேசிட்டா யாருக்கும் ஒன்றும் புரியாது. நமக்கெல்லாம் புரியணும்னு தான் எளிய நடையில் எழுதியிருக்காளே.
இதுல பாருங்க, மிக முக்கியமான இரண்டாவது ஒரே ஒரு வரி இருக்கு. அதுதான் இன்றைய தினம் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நம்ம சொல்றோம் இல்லையா? அன்றைய தினத்திலே சிந்திக்க வேண்டிய விஷயம், மிக முக்கியமான விஷயம். முதலாவது என்ன சொல்ற? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு இல்லையா? இரண்டாவது, என்று உற்ற கலை மடந்தை ஓதுகிறாள். இப்போ ஞானத்திற்கும் கல்விக்கும் கலைக்கும் அதிபதி யாரு? சரஸ்வதி தான். அதுல எந்த மாற்று கருத்து இருக்குமா? அதான் இன்னைக்கும் என்ன பண்ணுவோம், நம்ம புத்தகத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சு சுவாமிகிட்ட வச்சுட்டு அறிவெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறோமான்னு தெரியல. புத்தகம் பேனா எல்லாத்தையும் வச்சு என்ன பண்றோம்? சரஸ்வதி அம்மா எனக்கு எப்படியாவது படிப்பை கொடுத்துருமா, அப்பதான் நிறைய சம்பாதிக்க முடியும், எப்படியாவது நிறைய டிகிரி வாங்கி கொடுத்துருமா, கேட்குறோமா இல்லையா வந்து நம்ம? ஆனால் இந்த இடத்துல என்ன தெரியுமா சொல்றா ஔவையார்? கலை மடந்தை ஓதுகிறாள். தமிழ்ல மிக முக்கியமானது. இப்ப இறந்த காலத்துல சொல்லணும்னா ஓதினாள், நிகழ்காலத்துல சொல்லணும்னா ஓதுகிறாள், மூன்றாவது எதிர்காலத்துல சொல்லணும்னா ஓதினா ஓதுவாள். மூணு சொல்றோம் இல்லையா? அப்போ ஔவையார் சொல்லும் பொழுது ஓதுகிறாள் அப்படின்னு அர்த்தம். நிகழ்காலத்திலே கலைக்கும் ஞானத்திற்கும் அறிவுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியே இன்றளவும் ஓதிக்கொண்டிருக்கிறாள், படித்துக் கொண்டிருக்கிறாள் என்றால் நம்மெல்லாம் என்ன படிச்சுட்டோன்னு விட்டுலாமா? வயதை காரணம் காட்டியோ, நாம் பாலினத்தை காரணம் காட்டியோ, செய்யக்கூடிய வேலையை காரணம் காட்டியோ, இருக்கக்கூடிய நாட்டை காரணம் காட்டியோ நாம் கல்வியில் இருந்து விலகி இருக்கலாமா? வெறும்னா சரஸ்வதி பூஜைக்கு மட்டும் வந்து புத்தகத்தை மட்டும் வச்சுட்டு போயிடலாமா நம்ம? சரஸ்வதி தேவியே படிச்சுட்டு இருக்கா, அப்ப நம்மெல்லாம் ஏமாத்திரோம். உற்ற கலை மடந்தை ஓதுகிறாள். என்ன சொல்றா திருப்பி ஔவையார்? அப்ப சரஸ்வதி தேவியே படிச்சுட்டு இருக்காப்பா. அப்படி இருக்கும் பொழுது நீ பெரிய புலவர், நான் பெரிய புலவர் என்று நாம் நினைத்து விடலாமா? அது தப்பான விஷயமா ஆயிடாதுங்க. கடைசியா சொல்றா பாருங்க, ரேஷியோமெட்ரி. எங்க இப்ப பேசிட்டு இருக்கோம் எல்லாம் ரேஷியோமெட்ரி. 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே ஔவையார் வந்து ரேஷியோமெட்ரி பேசியிருக்கா பாருங்க. நான் சொல்றேன் பாருங்க அடுத்து என்னன்னு, எல்லாம் பிரமிப்பா இருக்கும் கேட்பதற்கே. எறும்பும் தன் கையால் எண் சாண். இப்ப நீங்க எல்லாம் இங்க நமக்கெல்லாம் இப்படி வச்சா இதான் ஒரு ஜான் சொல்லுவோம் இல்லையா? ஒரு ஜான் ஒரு சான்னு சொல்லுவோம். நீங்க வேணா அளந்து பாருங்க, நின்று எண் சாண் வரும், 8 வரும். இப்படி இப்படி அளந்தோம்னு வைங்க, 8 வரும். அப்ப எறும்போட நம்ம ஒப்பிடுறோம்னு வைங்க, நம்ம உடம்ப, எறும்பு இத்தனோடு தானே இருக்கு இல்லையா? நம்ம என்ன பண்றோம், எறும்பை பார்த்து ஏய் எறும்பு சின்னதா இருக்கு அப்படின்னு நினைச்சிருவோம். ஔவையார் என்ன சொல்றா? எறும்பு தன் கையால் தன் உடலை அளக்கும் பொழுது அதுவும் 8 சான் தான் அப்படிங்கிறா. ரேஷியோ பாருங்க, அந்த ரேஷியோ எறும்போட கை, ஏன் எறும்பு கை இருக்குமா நமக்கு தெரியல முன்னாடி. ஔவையார் பார்த்திருக்கா. ஔவையார் பார்க்க முடியுமா? காரணம் என்ன? சரஸ்வதி தேவியின் அருள் இருக்கும் காரணத்தினால தான் இப்படிப்பட்ட அழகான எடுத்துக்காட்டுகள்லாம் வர்றது. அப்ப அந்த புலவரை பார்த்து என்ன சொல்றா?
வா, என்னை பார்த்து எறும்புன்னு நினைக்காத, உன்னை பார்த்து மனிதன் என்று நினைக்காதே. நான் என் கையால் அளந்தா என் உடம்பு 8, சின்ன குழந்தை அந்த கையால் இருந்தா அதுவும் 8, பெரிய எவ்வளவோ பெரிய ஆளாக இருந்தால் அவர் அளந்தாலும் அவரும் 8. அப்போ இந்த இடத்துல எது முக்கியம், மிக முக்கியமானது? ஒப்பீடு இல்லாமல். ஒப்பீடுனா எப்படி? நான் பெரியவன், நீ சின்னவன், என்கிட்ட பணம் இருக்கு, உங்ககிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற எந்த விதமான வித்தியாசமும் மக்கள் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் கல்வியை நாம் அனுதினமும் சும்மா படிச்சுட்டு படிச்சுட்டு இருக்கக்கூடாது. அது நான் முன்பு சொன்னது போலவே அறிவாக வெளிப்படுத்த நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்போ இன்றைய தினம் பார்த்தோம்னா 3 விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். கலைமகளுக்கு, அலைமகளுக்கு, மலைமகளுக்கு உற்ற ஒவ்வொரு புராணமோ அல்லது கதையோ அல்லது ஒரு மந்திரமோ அல்லது ஒரு தத்துவமோ இதையெல்லாம் பார்த்திருக்கிறோம்.